ஏழு நிமிஷம் ஓச்சுன்னா கட் பண்ணிக்க, திருப்பி ஆன் பண்ணு.
அக்னிமணியன் தோன்றினார், ருத்ரவன்னியன் தோன்றினார், தோன்றினார் தோன்றினார் வீரவன்னியன் தோன்றினார்.
செனாவண்ணா அப்புனுக்கு அந்த நெருப்பு தெரியுற மாதிரி நெருப்பு.
அண்டமெல்லாம் பாடிடவே அக்னிவன்னியன் தோன்றினார்.
ஊறுகாய்.
ஏஹே!
ஓம் சசிவர சதுர்புஜ ஸ்வாமியா
நடுவுல
சோகா
ஆ பூர்வதய நாயோதய
சோகா சோகா.
ஏ குருநாதா, இத்தானாது
ஆ எப்படி எனக்கு பாத்துடா, எனக்கு எப்படி வந்து பாத்தியா?
அப்போ என்னடா தங்க தங்கன்னு எரிஞ்சிட மாட்டேங்குதா?
பாரு பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல நெருப்புடா, நீ பொசிக்கிறவுடா.
நெருங்குடா.
யாரங்க
அதான் அதான் உங்க அம்மா.
பயங்கர முடியா திமிர அட்டகாசம் ஆடாமல் மாமலே அகிடம் அகிடம் பயம் இருக்க வேண்டும்.
இல்ல இல்ல, ஏய் எதுவும் பேசல சாமி, இரு கொஞ்சம் சூத்து காசுக்கு
மாரியா திமிர அதிகம் பேசுற இந்த மார்பன சபையிலே வருகிற பாரு.
சூடு ஏத்திக்கிறப்பா.
நான் யாரு? என்ன நாடு சென்றவன்? என்னுடைய பெயர் என்ன? ஏதாவது விளக்கம் விளக்கம் விளக்கம்
ஏ உங்க அம்மா குருநாதா, ஏ உங்க அம்மா பயத்துக்கார குடியாங்க வாக்கா.
எப்படிடா எனக்கு பாத்துடா, எப்படி
ஏய் ஏனா தாயலி மகனே, நான் சூத்து எரிஞ்சு போயிட்டுக்கோ,
எனக்கு பாத்திரம் அந்த மாதிரி வேலை செய்யுது.
குளித்து போயிட்டு நேரம். ஆ
எனக்கு பாத்திரத்தை பாரு, உனக்கு ஒண்ணு கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுது,
நான் ஒரு கோத்திரமோ இல்ல மூத்திரமோ போனா தாயிலி.
எப்படி வேலை செய்யுதுன்னு மட்டும் பாரு.
ஆஹா,
ஏதாவது ஒரு வார்த்தை கிடையா?
யாரு நீ, எப்படி பிறந்த, உன் விளக்கம், உன்னுடைய வரலாறு சொன்னா கவனமாக.
ஆமா
தெளிவாக சொல்கிறேன், ஞாபகத்தோடு கேட்க வேண்டும்.
ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டு வார.
ஆ ஐயோ ஐயோ, ஏய்
அப்படி ஆட்டாட்டா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா போடா போடா
ஏய் ஏ பயத்துக்கார சாமியாரா, ஏன் உங்க அம்மா திக்குடு பூ சாமியாரா, நீ பண்ற வேலை சூத்தெல்லாம் பழகுதுடா.
எப்படி எப்படி எனக்கு பாத்திரம்? ஏய் யாரடா திக்கல என்கிறாய்? எப்படிடா எனக்கு பாத்திரம்?
ஆ உனக்கு மூத்துறாங்க லவடாயில.
எனக்கு பாத்திரம் என்னடா வேலை செய்யுது பாத்தியா?
என்னடா எரியுதுடா தாயில் மகனே, இது எரியுற மாதிரி எனக்கு சூத்து எரியுது.
நெருப்புடா. அது காய்ச்சிக்க நல்லா
ஆமா லவடாய், அதை நான் மோனமா காய்ச்சிக்கிறதுக்கா?
காய்ச்சி அடிவாங்க, அப்பதான் சவுண்டு நல்லா வரும்.
ஜே ஆட்டாதடா.
ஆமா ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஏய்
ஓடி வரக்கூடிய தீரத்திலும் தீரத்திலும் மிகுந்த என்னுடைய பெயரோ வீர வன்னியன் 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 வன்னியன்.
வீர வீர வன்னியன் வன்னியன் வாழ்க, அந்நியன் ஒழிக, அந்நியன் ஒழிக, வீரவன்னி வாழ்க.
வாழ்க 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 வாழ்க.
அப்பா அம்மா பள்ளி கூதான வாக்கா
என்ன குத்து? ஏய்
யாரா அப்படின்னு அடிக்கிறான்?
ஏய், பள்ளியில கோவம் வந்துருந்தா உனக்கு அருவு கட்டவனா?
ஓ பள்ளின்னா அது வன்னின்றதா?
ஆமா.
அதுல யாத்திரை மாறியா?
அப்படின்னு
அது சொல்லக்கூடாத. நான் உங்க அம்மா சாமியாரா?
என்ன நீ கேட்கணும் இடையில வந்து.
ஆமா உன்னை அங்க வாங்க அங்க
ஏய் கேட்டுண்டா நீ
உங்க அம்மா திக்குளுக்கு சாமியாரா.
என்னடா எப்ப பார்த்தாலும் என்ன திக்குலுக்கும் திக்குலுக்கும் என்கிறாய்.
யாரா ஜம்பு கோத்திரத்துல என்ன உனக்கு கோத்திரம் மூத்திரம் பண்ணுதாடா?
அப்படி நெருப்புலயே வந்திருக்கிறான்டா, சும்மா இல்ல.
அவன் தானா?
அவன் தான் எப்படி விட்டது எந்த
ஆஹா ஆ வன்னி ஏய் ஆமா ஏய் ஆமா ஆ வன்னியண்டா வன்னியண்டா.
டேய், அண்ட சராசரமே ஓடி வருகிற கூடிய வன்னியன் வன்னியன் வன்னியன்டா வீரவன்னியன். ஏண்டா இங்க யாருமே வன்னியன் இல்லையா?
ஏய் ஆஹா
யாருமே வன்னியன் இல்லையா?
எல்லாமே எல்லாமே அங்கே இருக்கிறான்.
யாரோ? ஏய், எனக்கு தேவை பணம்.
ஏய் ஆஹா நீ சொம்பு தூக்கணுமா?
வன்னியன் பிறந்து வந்திருக்கிறேன் இல்லையா?
ஆஹா ஆ ஆமா.
அப்படி இருந்தா வன்னியன் பிறக்கும் போது எங்கட பணம் காசு
ஏய் எல்லாம் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க.
வைக்கிறவங்களா?
அவங்களாம் தெரியல சாமி. நான் போய் கேட்டு நான் போய் கேட்டு தான் வரணும் அவங்க கிட்ட. ஆ
வருவாங்க வருவாங்க, கொஞ்ச நேரம் வந்ததுமே பயந்து இருக்கிறாங்க.
ஏ ஃபர்ஸ்ட் தலைவர் வந்து ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஆமா,
அவர் சார்பில் இப்ப வண்டி வந்த உடனே ஆயிரம் ரூபாய் கோகர்னாரு.
ஆ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வருவாங்க, பயத்திலே இருக்கிறாங்க.
பத்துட்டு போராட்டுக்குது. ஆ ஏய் ஆமா ஏய் ஆஹா செத்து போய் அண்ணி செத்து போய்.
வீரவன்னியன் இல்லையா? வன்னியன் பிறந்தான் அந்நியன் அழிவு இல்லையா? ஆமா, வன்னியன் பிறப்பெடுத்து அந்நியனை அழிக்க வந்திருக்கிறேன்.
ஆ ஏய் ஆமா ஆமா.
அந்த சராசரம் இடுகிடையவென்று இல்லையா?
ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஆமா.
இந்த போதால் சொல்லக்கூடிய பாதாள உலகமே இல்லையா? என்னை கண்டுபிடிக்க வேண்டும்.
ஏய் ஆ ஆஹா புரிய வேண்டும்.
எல்லாரும் தொழுவைகள் எனக்கு தொண்டு புரிய வேண்டும். அந்த வீரமணியன் இல்லையா?
ஆமா. ஏய் ஆமா.
அப்படி வீரமணியன் என்று சொன்னாலும் எப்படி உலகமே என்னை போற்ற வேண்டும்.
ஆஹா ஆ ஓ ஆஹா ஆகட்டும்.
சொல்கிறேன்.
பத்தல பத்தல புட்டியே பத்தல. ஆடுறா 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 ஆடுறா.
அம்மா அவமாரம் வர கோபத்தெல்லாம் இதுல விடுறோம்.
ஏய், ஏனடா தேங்காயை வைத்து உடைக்கிறாய்?
ஏய் அம்மனா சாமியாரான வாக்கா சூத்தெல்லாம் பழுத்து போச்சு.
ஏய், எனக்கு கிடைக்குமா?
ஆ லவடாயில் கிடக்கு, எனக்கு சூத்து பழுக்குது.
உனக்கு பழுக்கிறது, அதுல காய்ச்சிக்கொள்.
ஆ இரு.
ஒரு குருநாதன் பாக்குறாரு, மூஞ்சிலே காரி போயிடுற.
பின்னுதான் காட்டா.
ஏன்டா அது வாயிலே போயிடுற?
சாமியாருக்கு பல்லு போயிட்டு ரெண்டு கொடுத்தான்.
ஓஹோ, பல்லு இல்லையா எனக்கு?
எத்தனை பாக்கு இடிச்சு போறது இல்லையா? எத்தனை பாக்கு இடிச்சு?
ஆ
இரு, அவங்ககிட்ட மாட்டி விடுறோம்ப்பா.
ஏய், வாடா வாடா
இப்ப எப்படி உனக்கு பழுகுதுன்னு பாடுறா, மாட்டி விடுறாரா?
வானா குருநாதா, உனக்கு மருந்து வேணுமா வேணாவா?
மருந்து வைத்திருக்கிறாயா?
எங்க என்ன மருந்து கேட்டியா?
என்ன மருந்து?
தக்காளி
எக்கால குடித்தால்
எதுக்கு கூட பார்க்க மாட்டேன்.
ஓ, அப்படியே இருக்கும்.
ஆ.
ஆகட்டும் ஆகட்டும்.
டேய் மந்திரியாரே.